السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, மாணவ சகோதர சகோதரிகளே, சுமார் 210 ஆண்டு காலம் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த இந்திய மண்ணை தன் உயிரையும் பொருளையும் அனைத்தையும் அர்ப்பணம் செய்து இந்தியாவில் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு வித்திட்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள். அவர்களை வருடந்தோறும் நினைவு கூர்ந்து நன்றியோடு அவர்களை புகழ வேண்டும் என்கிற அடிப்படை நோக்கத்தில்தான் ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினம் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவினுடைய வரலாற்றில் 1800க்கு பின்னால் உள்ள வரலாறுகள் தான் சுதந்திர வரலாறாக பேசப்படுகிறது. ஆனால் வரலாற்று ஆசிரியர்களின் அதற்கு முன்னால் உள்ள ஆரம்ப பக்கத்தில் பார்க்கிற போது ஆங்கிலேயன் கோழிக்கோடு வழியாக முதன் முதலாக கப்பல் மார்க்கமாக இந்தியாவிற்குள்ளே நுழைந்தது 1498ஆம் ஆண்டு. இங்கே நுழைந்த ஆங்கிலேயன் இந்தியாவினுடைய மிக பெரும் சாம்ராஜ்யத்தையும் இங்குள்ள வளங்களையும் செழிசெழிப்பான இந்த சமஸ்தானத்தையும் பார்த்து இந்த நாட்டையும் இந்த நாட்டின் வளத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்கிற பேராசை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் தான் ஆங்காங்கே சிற்றரசர்களாக குறுநில மன்னர்களாக இருந்த அரசர்களிடத்திலே போய் நாங்க இந்த நாட்டுக்கு வியாபார நோக்கத்துல வந்திருக்கிறோம் என்று அனுமதி வாங்குறோம். நாட்டு அரசர்களிடத்திலே எதிராக மற்றவர்களை தூண்டிவிட்டு போரின் மூலமாக அந்த போரில் பாதி இடத்தை இவன் அபகரித்துக் கொள்கிறான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியா முழு பகுதிகளையும் ஆங்கிலேயன் தன்னுடைய வசத்திலே அடிமைத்தனத்தில் வைத்திருக்கான். முதன் முதலாக 1537வது ஆண்டு கேரளாவிலே குஞ்சாலி மரக்காயர் என்கிற ஒரு பெரியார், அவர்தான் இந்தியாவிலே ஆங்கிலேயன் எந்த நிலையிலும் காலூன்றக்கூடாது, அதற்கு நாம் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி சுமார் 50 கப்பல்களை, போர் கப்பல்களை தயார் செய்து ஆங்கிலேயருக்கு எதிராக போர் செய்கிறார்கள். அதிலே ஷஹீதாக்கப்படுகிறார். முதன் முதலில் ஷஹீதானவர் குஞ்சாலி மரைக்காயர். இரண்டாவது, இந்தியாவினுடைய பல்வேறு மாகாணங்களிலே ஒவ்வொரு இடத்திலும் ஒரு வீர தீரமான சிங்கங்கள் எழுகிறது. 1700களில், 1757 வங்காளத்து தேசத்தில சிராஜுத்த முதன் முதலில் இந்தியாவிலே வெள்ளையனே வெளியேறு, இந்த நாட்டில் நாங்கள் அடிமைப்பட்டிருக்க மாட்டோம் என்று முதல் குரல் கொல்கத்தாவிலே ஒதிக்கிறது. சிராஜுத்தௌலா ரஹமவுல்லா அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக மிகப்பெரிய போரை முன்னெடுக்கிறார்கள். அதிலே ஆங்கிலேயர்கள் இந்தியர்களுக்காக வேண்டி சிறையாக கட்டமைத்த அந்த சிறையை ஆங்கிலேயர்களை கொண்டே நிரப்புகிறார். அவர் நேரடியாக எதிர்ப்பதற்கு சக்தி இல்லாதவர்கள் இந்த ஆங்கிலேயர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, எப்பவுமே அவங்க ஒண்ணு செய்வாங்க, சூழ்ச்சியின் மூலம் அவருடைய படை தளபதியாக இருக்கிற மீர் ஜாஃபர் என்பவர் மூலமாக 50,000 பேர் கொண்ட அவருடைய படை தளபதி அவருக்கு ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கிறேன்னு சொல்லி அவனுக்கு ஆசை வார்த்தை குத்தப்பட்டவர் சிராஜுத்தௌலா ரஹமஹுல்லா. அவங்களுடைய அந்த ஷஹீதுக்கு பின்னால சுமார் 1763 பிறந்தவர்கள் தென்னகத்தினுடைய வேங்கை என்று போற்றப்படுகிற திப்புதான் ரஹமத்துல்லாஹி அலை. ஹைதர் அலி அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஆங்கிலேயருக்கு எதிராக போர் செய்தார்கள். தன் பிள்ளையை வளர்க்கும் போது சொல்லிக் கொடுத்தாங்க, ஆங்கிலேயனுக்கு எதிராக ஆங்கிலேயனை விரட்டும் வரையும் நீங்கள் ஓயக்கூடாது என்று சொன்னாங்க. திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவங்க 17 வயசிலேயே போர் படை தளபதியாக போரை முன்னெடுத்தார்கள். சுமார் 5 முறை ஆங்கிலேயர்களுடைய போர் படையை விரட்டி அடித்த பெருமை திப்பு சுல்தானுக்கு மட்டுமே உண்டு. திப்பு சுல்தானை நேருக்கு நேரம் யாரும் சந்திக்க முடியாது. இன்றைய காலத்தினோட டெக்னாலஜிலாம் இருக்குது. போர் என்று சொன்னாலே பீரங்கி என்பதாக நம்ம நிறைய போருடைய டெக்னாலஜி வளர்ந்திருக்குது. 1700கள்ல எந்த விதமான அறிவும் சிந்தனையும் எட்டாத ஒரு காலத்திலே பீரங்கியின் மூலமாக முதன் முதலில் போர் தொடுத்தவர் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி.
அப்துல் கலாம் நாசாவுக்கு போவார். அங்க போய் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது அங்கு திப்பு சுல்தான் பயன்படுத்திய பீரங்கிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கும் அறிவுக்கு எட்டாத காலத்திலேயே போரினுடைய மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினவங்க. ஒவ்வொரு ஊர் பாருங்க, சுரங்கம் இருக்கும், நிலச்சுரங்கம் இருக்கும். திப்பு சுல்தான் எங்க வருவார், எங்க போவார், அதனுடைய ஆரம்பம் என்ன, முடிவு என்ன, யாராலையும் யோசிக்க முடியாது. திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை நேருக்கு நேராக சந்திக்க முடியாம அவருடைய அசிஸ்டண்டாக இருக்கக்கூடியவரை வச்சு என்ன செஞ்சாங்க, அவருடைய இடத்தை காண்பி கொடுக்கப்பட்டுச்சு. அவருடைய அந்த அரசவையிலிருந்து அவர்கள் குத்தி ஷஹீதாக்கப்படுகிறாங்க. ஷஹீதாக்கப்படும் போது அந்த அவருடைய வேலையாளர் சொன்னாரு, பிரிட்டிஷ்காரங்களை கூப்பிட்டுடலாமா, அவங்கள்ட்ட ஏதாவது நம்முடைய தேவையை சொல்லலாமான்னு கேட்கிறாங்க. முட்டாள், 200 ஆண்டு காலம் ஆட்டு மந்தைகளாக அடிமைப்பட்டு வாழ்வதை விட 2 நாட்கள் சிங்கமாய் புலியாய் செத்து மடிவது மேல் என்று சொல்லி தன்னுடைய இன்னுயிரை இந்திய தேசத்திற்காக வேண்டி அர்ப்பணம் செய்தவர்கள். அதே போல 1800கள்ல முகலாய பேரரசர்களின் கடைசி மன்னர் பகதூர் ஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவங்க நேருக்கு நேராக அவங்களை எதிர்கொள்ள ஆங்கிலேயர்களுக்கு சக்தி இல்லை. அதே போல பகதூர் ஷா அவர்களை நாடு கடத்தினாங்க. இந்தியாவில் அவரை வச்சுக்கல. ஆங்கிலேயர் 49 பேரை கொலை செய்ததற்கு உடந்தையாக இருந்தார்னு சொல்லி அவரை நாடு கடத்திட்டாங்க. பர்மாவிலே ரங்கூலிலே இருக்கிறார் அவர். இந்தியாவிலிருந்து போகும்போது ஒரு பிடி மண்ணை எடுத்துட்டு போறார். இந்தியாவில எனக்கு 6 அடி நிலம் கிடைக்கல, இங்கு அடக்கம் செய்யப்படுவதற்கு எனக்கு அனுமதி கிடைக்கல, இந்தியாவின் மண்ணில் தான் நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று இந்தியாவை நேசித்தவர்கள் நம்முடைய பெருமக்கள். சங்கைக்குரியவர்களே, இப்படி ஏராளமான சுகதாக்களுடைய வரலாறுகளை சொல்லிட்டே போலாம், நேரம் குறைவாக இருக்கிறது. இன்றைய காலத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்னோர்களின் வரலாறுகளை விதைக்க வேண்டும். இன்னைக்கு பாட புத்தகத்துல இருந்து நம்முடைய இஸ்லாமியர்களினுடைய வரலாறுகளை கொஞ்சம் கொஞ்சமாக கலட்டி கொண்டே இருக்கிறார். ரெண்டு விதமான தாக்குதல். ஒன்னு, நேருக்கு நேராக சட்டங்களை போட்டு நம்மை அச்சுறுத்தலுக்கு அவர்கள் உள்ளாக்குறாங்க. இரண்டாவது ஒரு தாக்குதல் இருக்குது, அது என்னன்னு நமக்கே தெரியல. பாட புத்தகங்கள்ல இருந்து முன்னோர்களுடைய இஸ்லாமியர்களுடைய அர்ப்பணிப்புகளை, தியாகங்களை எல்லாவற்றையும் எடுக்கிறார்கள். நம்முடைய அடையாளத்தை தூக்குறாங்க. ஒரு சமுதாயம் தன்னுடைய வரலாறு, தன் முன்னோர்களின் வரலாறு தெரியாத சமுதாயம் வரலாறு படைக்க முடியாது, சாதிக்க முடியாது. நம்முடைய அடையாளங்கள் எடுக்கப்படுகிறது. இன்னைக்கு கூட இடையில பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால இஸ்லாம்பூர் என்பது ஈஸ்வர்பூராக மாறுது.
நம்முடைய முன்னோர்களுடைய ஒவ்வொரு அடையாளங்களும் எடுக்கப்படுகிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய முன்னோர்களுடைய தியாகங்கள்னா என்ன, வரலாறுகள்னா என்னன்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கட்டாய கால சூழலில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் நம்முடைய ஜமாஅத்துல் உலமா சபை மிகச் சிறப்பாக செய்து முடித்திருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சேவையை கபூல் செய்வானாக. நம்முடைய முன்னோர்களின் தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. வரும் காலங்களை வளமான காலமாக நம் சமுதாயம் சிறந்து விளங்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா.